நாங்கள் வறுமையில் இருக்கிற பிள்ளைகள் தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க, இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
ஏழ்மையில தான் இருப்போம், ஏழ்மையில தான் இருப்போம்.
ஒன்னால நாட்டுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஊருக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கால? இல்ல உன் வீட்டுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
அப்போ துண்டறிக்கை கொடுக்கவோ சாப்பிட்டு கொள்ளவோ கூட காசு இருக்காத நிலைமையில தான் இருக்கும் எங்கள் பிள்ளைகள்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
நாங்கள் வறுமையில் இருக்கிற பிள்ளைகள் தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ருக்கோ ஜரா சபர் கரோ.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தனது புதிய காரை திருப்போரூர் முருகன் கோவிலில் பூஜை செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்னையா அது? சார் சார். என்ன?
கோடி கணக்கில் பணம் கிடைக்குதுன்னா குரங்கு வித்துல இருந்து குரலி வித்து வரைக்கும் காட்ட மாட்டான். நானு ஆட்டத்தை ஆரம்பிப்போம்.
இந்த பாட்காஸ்ட்ல இணைந்தமைக்கு ரொம்ப நன்றி அண்ணா. நலமா?
பதில் சொல்லிட்டு போங்கண்ணா.
நீங்க எல்லாம் சேர்ந்து இந்த பயணத்தை, நாம் தமிழங்கிற பயணத்தை மீண்டும் துவக்கி ஒரு 15 ஆண்டுகள் ஓடி போச்சு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
திரும்பி பார்க்கும்போது என்ன உணர்வு மேலிடுது?
ஒரு பிக்கியும் காணா.
இப்போ நாங்கள் ஒரு கோட்பாட்டை ஏற்கிறோம். தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை நம்ம இழந்துடக்கூடாது.
அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கல்லுங்க கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
முடியாது முடியாது. என்ன நடந்தாலும் சரி, இந்த அரசியலோட ஆழத்தை பார்க்காம நான் விட மாட்டேன்டா.
தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல்வதே மேல்.
சகல, இதுக்கு மேலையும் பொறுமையா இருந்தோம்னா இந்த மீச வச்சதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். பொழந்துற.
இந்த முறை எப்படியும் கூட்டணி வச்சிடுவீங்கன்னு நிறைய பேர் கணக்கு போட்டாங்க.
எல்லார்கிட்டையும் தனிப்பட்ட முறையிலே நான் சந்திச்சு என்னுடைய நிலைப்பாடு இது.
1 லட்சமா? என்னையா சொல்ற?
Token advance.
அப்படியா?
ஆமா.
500 ரூபா கட்டு.
உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப thanks.
அப்படியா?
அதுக்கப்புறம் வெளியில உங்களை போல செய்தியாளர்கள் அப்படி
அதுல இவ்வளவு உறுதி காட்ட என்ன காரணம்?
அட என்ன சார் நீ இப்ப போன மாதிரியே பேசிக்கிட்டு வேற தொழில் பண்றதுக்கு எனக்கு வக்கீல் இருந்தா நான் எதுக்கு இந்த நாய் வேலையில கட்டி விடுறேன்?
நாங்கள் வந்து படிப்பறிவை விட பட்டறிவு மேலானது அப்படிங்கிற கோட்பாட்டை ஏற்ற பிள்ளைகள் என்று உணர்ந்த பிள்ளை.
கோபாலு என்னைய மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே, பயப்படிதானே செய்வேன்.
அப்போ இது ஒரு பட்டறிவை நமக்கு தருது. இப்போ நாங்கள் ஒரு கட்சியை ஆரம்பித்தோம். எதுக்காக ஆரம்பித்தோம்?
எல்லாம் ரெடியா இருக்கு. டேய், அண்ணன் மேல செருப்ப வேகமா வீசு.
ஏன்டா என் மேல செருப்பு வேகமா வீச சொல்ற?
அப்பதானே ஜனங்களுக்கு உங்க மேல சிம்பத்தி வரும், ஓட்டு வரும், காசு வரும்ல.
ஓட்டு வரும் காசு வரும்னா செருப்புல என்ன, வேற எதுல வேணாலும் அடிக்க சொல்லு.
எங்களுடைய கோட்பாடு, நாங்கள் முதல்ல இருந்தே சொல்றேன், நாங்கள் ஆள் மாற்றத்திற்கு ஆட்சி மாற்றத்திற்கு வந்த பிள்ளைகள் அல்ல.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த லட்சியவாதிகள், புரட்சியவாதிகள்னு சொல்றோம்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளை அடிக்க வந்த பிள்ளைகள் அல்ல. அந்த கட்டடத்தையே இடித்து விட்டு முற்று முழுதாக புதிய ஒரு கட்டடம் கட்ட வந்த புரட்சியாளர்கள்னு சொல்றோம்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நீ அடுத்தவன் தோள் மீது ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேலானதுங்கிறான்.
இவர் பெரிய வின்சென்ட் சர்ச்சில், ஹிட்லர் கிட்ட இருந்து தேசத்தை எப்படி காப்பாத்துறதுன்னு திங்க் பண்ணிட்டு இருக்காரு. டேய், அவன் சர்ச்சில், இவன் வெறும் எச்சில்.
ஒரே ஒரு கோட்பாடு தான், என் பயணம் என் கால்களை நம்பிதான் இருக்கணும். என் பயணத்தை உங்கள் கால்களை நம்பி நான் தொடங்க செய்யக்கூடாது.
என்னதெல்லாம் நொன்ற கால்ல போட்டாலும் எதிரி நம்ம 100 அடி அடிக்கும் போது ஒரு அடி தவறி நம்ம மேல விழத்தாண்டா செய்யும். அந்த அடி கால்ல வந்துருச்சு,
அது சரியா வராது. என் கனவை என் தோள்கள் தான் சுமக்கணும். உங்கள் தோள்கள் இப்போ நாங்கள் நேர்மையா இருக்கோம், நாங்கள் ஊழல் லஞ்சம் பெற மாட்டோம், நாங்கள் நல்ல ஆட்சியை தருவோம் தான் சொல்லணும்.
டேய், நீ யாரு என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
அதுக்கு தான் நான் உறுதி தர முடியும்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
இவர் நல்ல ஆட்சியை கொடுப்பார் அப்படின்னு நீங்க கொடுக்கலைன்னா யார் பொறுப்பு இருக்கிறது? திமுக ஒழிச்சிருவோமுங்க, ஒழிச்சிருவோம், திமுக வீழ்த்திருவோம்.
அமாவாசை, இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரியாடா.
இதெல்லாம் ஜகஜம்னு வாங்க போலாம்.
இன்னார் வரக்கூடாதுன்னு சேர்றாங்கல்ல கூட்டணி,
அதெல்லாம் ஏன் நீங்க பேசுறீங்க? அதுல அவர் இவர் வரக்கூடாது அப்படிங்கிறா வர்றவர் எந்த அளவுக்கு நியாயவான்?
டேய், உன்னால சும்மா இருக்க முடியாதாடா? எப்படா உன்னால நிம்மதியா சோறு திங்க முடியும்?
ஆனா அந்த காவி சாயத்தை உங்க மேல தொடர்ந்து பூசுறாங்களே,
அது என்னை எதிர்கொள்ள முடியாதவ எதையாவது சொல்ல வேண்டியதானே தம்பி.
அடங்கொக்கால இது எனக்கு ஒரு பெருமையாடா அப்படின்னு.
இப்போ நீங்க எதிர்கொள்ள முடியாதவன் கருத்துக்கு அதுக்கு சொல்றான் பாருங்க. அதுக்கு என்ன சொல்ற, சாக்ரடீஸ் என்ன சொல்றாரு? தர்க்கத்தில் தோற்பவன், அதாவது வாதத்தில் தோற்பவன் அவதூற கையில் எடுத்துருவான்.
இங்க பாரு, பழமொழி சொல்றதா இருந்தா ரீசனா சொல்லுங்க. ரீசன் இல்லைன்னா அதை சொல்லாதீங்க. அது என்ன ரேஷன் கார்டாடா? அதை கொண்டு போய் கடையில சொன்னாதான் அரிசி சக்கரை மண்ணெண்ணெய் எல்லாம் கொடுப்பாங்களா? போடா உங்க மூணா கூணா.
பாஜக தொடர்ந்து உங்களை விரும்ப காரணம் என்ன?
டேய், எனக்கு இருக்கிற அழகுக்கு இப்ப கூட பல பெண்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நான் தான் முடியாதுங்கிறேன்.
Bharatiya Janata Congress between party change, no policy change.
English உங்ககிட்ட என்ன சவுண்ட் ஜாஸ்தியா குடுக்கறியா?
2016 எனக்கு என்ன ஓட்டு இருந்திருக்கும்? நான் போட்டியே ஒரு ஓட்டு இருக்குதானே எனக்கு தெரியல.
என்னோட ஃபீலிங்ஸ் நீ யோசிச்சு பாரு மாப்ள. மாப்ள, இது ரொம்ப கொடுமை, கொடுமையோ கொடுமைப்பா, கொடுமை. சார் சார், உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சார்.
அப்பவே அம்மா ஜெயலலிதா வந்து தம்பியை மட்டும் அழைச்சிட்டு வாங்க.
சார் சத்தியமா கருத்து பண்ணு சொல்றேன் சார். இந்த டுபாகூர் இருக்கானே மருகு பாண்டியா மசூர் பாண்டியா, இவன் குடும்பம் இங்க இருக்க வரைக்கும் நம்ம குடும்பம் உருப்படாது சார். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவனை ரெண்டு சொருகு சொறிட்டு உள்ள கூட போயிருவேன் சார்.
அப்பவே அம்மா ஜெயலலிதா வந்து தம்பியை மட்டும் அழைச்சிட்டு வாங்க, தம்பி கூட வரட்டும், கூட்டணியில் இருக்கட்டும்னு கூப்பிட்டதெல்லாம் 16.
2016.
இதெல்லாம் உண்மையா?
அவங்க கூட்டணியை மறுதளிச்ச தேர்தல்ல யாரையுமே கூட வச்சுக்கலாம் அவங்க.
இல்ல, அவங்க என்னை அழைச்ச ஆள் வச்சு பேசினாங்க.
இது ஏதோ யாரோ கட்டுக்கதை உங்களை கிளப்பி உங்களை வந்து நம்ப வச்சிருக்காங்க.
யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து நம்ப வச்சிருக்காங்க.
யாரோ உங்களை வந்து தப்பான முறையில வழி நடத்துறாங்க.
இப்ப நான் அவர் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். அவர் இன்னும் கூட நாமக்கல்ல இருக்க.
இவர் இந்த பக்கம் ஒரு பக்கம் சொல்றீங்க, அப்புறம் என்ன சொல்றீங்களா அம்பானி டாடா இவங்களாம் சொந்தக்காரங்க சொல்றீங்க.
டாடா எங்க சித்தப்பா தான். சித்தப்பா தான்
டாடா. யாரு? ரத்தன் டாடா.
ரத்தன் டாடா.
ரத்தன் டாடா உங்க சித்தப்பா.
சித்தப்பா.
ரத்தன்
புரட்சி தலைவருக்கு தம்பி வேணும், எங்க அப்பாவுக்கு தம்பி வேணும்.
ஆனா ஏதாவது என் கட்சி பிள்ளைகள் இத்தனை தேர்தலில் இதுல இருந்து டப்புன்னு மாறி அந்த கட்சிக்கு போயிட்டாரு, அது திரும்ப பெற்றுட்டாரு, அப்படி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
வேற என்னமோ நினைச்சேன்னு சொன்னீங்க, அது என்ன?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா? அப்படின்னா காதல சொல்லு. சொல்லலைன்னா என் தலை வெடிச்சிரும்டா, சொல்லு.
அட்மினிஸ்ட்ரேஷன்ல ப்ராப்ளம் இருந்தா கூட நம்ம திருத்தி பயணிச்சுக்கலாம். ஆனா அவங்க அறம் சார்ந்த பாதையில இருந்து வெகு தூரம் தள்ளி பயணிக்கிறாங்க அப்படின்னு தேர்தல்கள்ல வேட்பாளரை வச்சு சம்பாதிக்கக்கூடிய நிலை இருக்கு கட்சியில.
இதுல வேற அம்மா மேல சத்தியம் ஜாதி.
2019ல மன்சூர் அலிகான் நின்ன தொகுதியில பிஜேபி கிட்ட இருந்து பணம் வாங்கினாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சஹுல் ஹமீது ஐயாவை மயிலாடுதுறையில இருந்து தேனிக்கு ஷிஃப்ட் பண்ணி ஓபிஎஸ் ஓட பையனை ஜெயிக்க வச்சாங்கன்னு சொல்றாங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
வேட்பாளர்கள்.
ஆமா,
அதுல சோர்ந்து போய் வேற கேம்ப்ல சேர்ந்த நிறைய நிர்வாகிகளும் இருக்காங்க.
அது அவங்க எனக்கு பயன்பட மாட்டாங்க.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
அவங்க பயன்பட மாட்டாங்க. இப்ப எங்க தலைவர் வந்து விடுதலைன்னு இறங்கி ஒரு வீரஞ்செறிந்த விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தார். 35 ஆண்டுகள் போராடினார்.
காலம் அளவானது இல்லை, நம்ம எவ்வளவு பொறுக்க முடியும்?
என்னடா போட்டியில் கலந்துக்கிறதே? நானே வருத்தம் தாங்க முடியாம பூ போட்டுட்டு இருக்கேன், அதையே நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துறேன்.
காலம் என்னுடைய காலம் தான், என்னுடைய காலத்திலேயே அதை முடிக்கணுங்கிறது உங்களுக்கு யார் சொல்லிக் கொடுத்து?
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
எப்படி
என்னால முடியும் அப்படிங்கிறது இல்லை, என்ன நான் செய்தே நான் தான் செய்து முடிப்பேங்கிறது இல்லை. எனக்கு எங்களுக்கும் பின்னாடி வருகிற தலைமுறை எங்கள் தத்துவத்தை தலைமையேற்று நின்று அது வென்று முடிக்கும்னு நம்புறவன் வந்து அவனா ஆகச்சிறந்த தலைவனா இருக்க முடியும்.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
அல்லது வேற கட்சியில போய் சேர்ந்துக்கணும். கட்சிக்கு ஆள் சேர்க்காம கட்சிக்குள்ள தனக்கு ஆள் சேர்க்கிற கூட்டம் வந்து எப்பவுமே கட்சியை வளர்க்காது.
யார் வெளியேற்றம் உங்களுக்கு ரொம்ப காயத்தை கொடுத்து?
யாருடைய வெளியேற்றமும் எனக்கு வருத்தத்தை தராது.
உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு, அழுவுடா.
சோலி முடிச்சு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.